Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம்.
வி.சி.க துணை பொதுச் செயலர் ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் அளித்த பேட்டியில், நான்கு ஆண்டுகளுக்கு முன் சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களே துணை முதல்வராகும் போது நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்ட Thirumavalavan துணை முதல்வராக கூடாதா என்றார். ஆதவ் கருத்து எங்களுக்கு ஏற்புடையதல்ல. உதயநிதியை விமர்சித்தவர் மீது Thirumavalavan நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக துணை பொதுச் செயலர் ஆ. ராஜா வலியுறுத்தினார். இந்நிலையில் சென்னையில் நடந்த கூட்டம் ஒன்றில் Thirumavalavan பேசியதாவது: எல்லா கட்சியிலும் கருத்து சுதந்திரம் இருக்கிறது. திமுக கூட்டணியில் விசிகவை சேர்த்துக் கொள்ளலாமா என ஒவ்வொரு தேர்தலிலும் அவர்களது மாவட்ட செயலர்கள் கூட்டத்தில் கேட்கின்றனர். அதில் சேர்க்க வேண்டாம் என பெரும்பாலானவர்கள் சொல்கின்றனர். கடைசியில் திமுக தலைவராக இருந்த கருணாநிதி, ஸ்டாலின் ஆகியோர்தான் முடிவெடுக்கின்றனர். அதேபோலவே விசிகவிலும் அதன் நிர்வாகிகள் தங்கள் கருத்துக்களை எடுத்து வைத்து பேசுகின்றனர். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் தங்களுடைய கருத்தாக வைக்கலாம், பேசலாம். ஒவ்வொரு கருத்தையும் தலைமையும் உள்வாங்கலாம். ஆனால் இறுதியில் தலைமை எடுப்பதுதான் முடிவாக இருக்கும். விசிகவை பொறுத்தவரை கட்சியின் துணை பொதுச் செயலராக இருக்கும் ஆதவ் அர்ஜுனா கட்சியின் எதிர்கால நலனுக்காக என்ன பேசினாலும் அது சரிதான். அதேபோல கட்சியில் சீனியர்களாக இருக்கும் ரவிக்குமார், வன்னியரசு ஆகியோர் கட்சி நலனுடன் சேர்த்து கூட்டணி நலனுக்காகவும் பேசியதும் சரியானதுதான். அதற்காக கட்சியில் யாரையும் கருத்து சொல்லாதீர்கள் என தடுக்க முடியாது, தடுக்கவும் தேவையில்லை என அவர் பேசினார்.